பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ஈஸ்வரி கோபிக்கிட்ட தனியாக பேசுகிறாங்க. உனக்கு என்னாச்சு கோபி? இத்தனை நாள் நீ இந்த வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்த, ஆனால் இப்போ கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லாமல் எங்ககிட்ட கூட பேசாமல் எதையோ பற்றி யோசிக்கிற, ரூமை விட்டு வெளியில் வராமல் நீ அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல கோபி. உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் நாங்கள்லாம் கூட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாப்பா? அந்த ராதிகா போனதை பற்றி மட்டும்தான் யோசிப்பியா? அப்போ எங்கள் அம்மாவை பற்றிலாம் நீ யோசிக்க மாட்டியாப்பா கோபி அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ஈஸ்வரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே கோபியும் அழுதுகிட்டே, அம்மா ராதிகா இல்லாமல் இந்த வீட்டில் என்னால் தனியாக இருக்க முடியலம்மா. உங்கள் பேச்செல்லாம் கேட்காம ராதிகாவை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் ராதிகா என்னை பற்றி புரிஞ்சுக்காம என்னை தனியாக இங்கேயே விட்டுட்டு புது வீட்டுக்கு போயிட்டா. தேடி போய் அவளுக்கு புரிய வைக்கலாம், மறுபடியும் ராதிகாவை இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரலான்னு ஆசைப்பட்டா. ராதிகா ரொம்ப என்னை திட்டி அவமானப்படுத்தி அனுப்பிட்டாமா. என் கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்ற முடிவெடுத்ததாமா ராதிகா எல்லார்கிட்டையும் பேசி மன்னிப்பையும் கேட்டுட்டு இந்த வீட்டில இருந்தே கிளம்பி போயிருக்கா. என் வாழ்க்கையில இனி நீங்க வரவே வராதிங்க கோபி, நான் தனியாவே இருந்துக்கிறேன் அப்படின்னு என் முன்னாடி ராதிகா இப்படி சொல்றதை கேட்டுட்டு என்னால் தாங்கவே முடியல. எனக்கு எப்படி நீங்களும் இனியாவும் முக்கியமோ அதே மாதிரி தான் ராதிகாவும் என் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தா. ஆனால் ராதிகா என்னை புரிஞ்சுக்காம இப்படி கிளம்பி போனதை என்னால் தாங்கிக்க முடியல. நான் இப்போ பிஸ்னஸ் செய்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு காரணம் ராதிகா தானம்மா. அப்படி என்னால் முடியாத நேரத்துலலாம் எனக்கு துணையாக இருந்த ராதிகா இப்போ என்னை விட்டு பிரிஞ்சு போனதை என்னால் ஏற்றுக்கவே முடியல, அதனால தாம்மா அப்படின்னு சொல்லும்போது, சரி கோபி, அந்த ராதிகா உன்னை புரிஞ்சுக்கல, நீ வேண்டான்னு முடிவெடுத்துட்டா, தேடி போய் மன்னிப்பு கேட்டு உன்னை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டால, அப்புறம் எதுக்கு பிரிஞ்சு போன ராதிகாவை பற்றி நீ யோசிக்கிற? உனக்குன்னு நம்ம குடும்பமே இருக்கோமே, உன் பசங்க நீ சந்தோஷமா இருந்தாதானே அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. நீ நல்லா இருக்கணும்னு தான் உன்னை ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் மறுபடியும் நீ என் பேச்சை கேட்காம ராதிகாவை இங்கே கூட்டிகிட்டு வர போய் தான் இப்படி அழுதுகிட்டு உட்காந்துருக்க. இதெல்லாம் உனக்கு தேவையா கோபி? நீ நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், பாக்கியா வீட்டில் சந்தோஷமா இருக்கணும், உன்னால் நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படணும் அப்படின்னு நினச்சி ஆசை ஆசையாக இங்கே கூட்டிகிட்டு வந்தா இந்த ராதிகாவை மறுபடியும் நீ நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. உன் பிஸ்னஸை பற்றியும் உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. இந்த வீட்டில் இருக்க உன் பசங்களை பற்றியும் நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கிற. இதெல்லாம் பார்த்துட்ருக்க பாக்கியா உன்னை பற்றி என்ன நினைப்பா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீ திருந்திருக்க, மனசு மாறி இருக்கேன்னு நானே பாக்கியா கிட்ட சொல்லி புரிய வச்சிட்ருக்கேன். ஆனால் நீ இன்னும் ராதிகாவையே நினச்சிட்டு இருந்தா எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அதனால் பேசாமல் நீ பொறுமையா இரு. ராதிகாவே வேண்டான்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நீ போய் ராதிகா கிட்ட அழுது அவள் மனசை மாற்றணும்லாம் நீ நினைக்கவே வேண்டாம். நீ இந்த வீட்லேயே இரு கோபி. ராதிகா என்னைக்காவது தேடி வந்தா பார்ப்போம். அப்படி இல்லைன்னா உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா ஆரம்பிக்கணும். அதை நான் பார்த்து உன் அம்மா சந்தோஷப்பட வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது அதை எதையுமே ஏற்றுக்க முடியாத கோபி ராதிகாவை நினச்சி ரொம்பவே அழுகிறாரு, மனசு வேதனைப்படுறாரு. இது எல்லாத்தையுமே கிச்சனில் வேலை செஞ்சிட்டு இருந்த பாக்கியாவும் செல்வியும் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, என்னக்கா இது, இந்த ஈஸ்வரி அம்மா கோபி சாரை இந்த வீட்டில் மட்டும் தங்க வைக்காம இருந்திருந்தா ராதிகா கூட அவர் சந்தோஷமா தனியாக இருந்திருப்பாரு. ஆனால் இப்போ பாருங்க, கோபி சார் ராதிகாவை பற்றியே யோசிக்கிறார். இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக ராதிகாவும் கோபி சாரும் ஒன்று சேர வாய்ப்பே இருக்காது.
நிரந்தரமாக கோபி சார் அப்புறம் உன் வீட்டிலே இருந்துருவாருக்கா, நீ தான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும் என்னன்னு சொல்கிறது செல்வி, ராதிகாவை பார்க்க போனேன், ராதிகாவோட அம்மா கிட்டேயும் பேசினேன். ஆனால் ராதிகா தான் முடிவை மாற்றிக்க தயாராகவே இல்லையே. கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழாமல் இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த கோபி எனக்கு மட்டும் பிரச்சனை செய்யலை, ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு சந்தோஷன்ற ஒன்றை கொடுக்காம ரொம்ப பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சுருக்காரு. ஏன் இந்த ராதிகா நம்ம வீட்டுக்கு வந்தப்ப கூட ஈஸ்வரியத்தை என்ன பேச்சு பேசினாங்க, அவ்வளோ அவமானப்படுத்தினாங்க. அதெல்லாம் ராதிகா தாங்கிட்டு இருந்தாங்கன்னா கோபிக்காக தானே. அப்படி இருக்கும்போது கோபியே தன்னை புரிஞ்சுக்கலையே அப்படின்ற ஒரு கோவத்தில் அவங்க பாட்டுக்கு தனியாக இருந்தால் போதும், மையோட வாழ்க்கையை நான் நல்லா கவனிக்கணும்னு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ இங்கே ஏன் வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறது, நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வர்றது இந்த கோபி. கோபி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது. கோபி செய்கிற தப்புக்கெல்லாம் ஈஸ்வரி அத்தை துணையாக இருக்கிறதுனால தான் இப்படி தப்புக்கு மேலே தப்பு செய்கிறாரு கோபி. என்ன செஞ்சு கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை பற்றியும் கோபியை பற்றியும் பாக்கியா செல்விக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த ஜெனியும், நீங்கள் சொல்கிறது தான் ஆண்டி சரி, ஏன்னா கோபி அங்கிள் இங்கே இருக்கிறது எனக்கே கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனால் ஈஸ்வரி பாட்டி மட்டும் இல்லை, இனியா செழியன்னு எல்லாருமே அவங்க அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர்த்து நீங்கள் எவ்வளோ பிரச்சனையில் இருந்தீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அப்போல்லாம் உங்களுக்கு துணையாக யாருமே இல்லையே. செழியனை நல்லா வெளுத்து வாங்கினேன், இனி உங்களுக்கு உங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே கோபி அங்கிள் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் பார்த்து செழியனும் மறுபடியும் இப்படிலாம் செய்ய ஆரம்பித்தா என்ன செய்ய போகிறனோ தெரியல அப்படின்னு சொல்ல, ஜெனி நீ எதுக்கும் பயப்படாத, செழியன் அப்படிலாம் மனசு மாறவும் மாட்டான், அவங்க அப்பா கோபி மாதிரி என்னைக்கும் இந்த தப்பான வேலையெல்லாம் செய்யவும் மாட்டான், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கோபி மன வேதனையில் இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, செழியா உங்கள் அப்பா கூடயே இரு, நீ வேலைக்கெல்லாம் இன்னைக்கு போக வேண்டாம், அப்படியே வேலை பார்க்கணுன்னாலும் வீட்டில் இருந்தே வேலை செய். ஆனால் கோபிக்கு நீ தான் துணையாக இருக்கணும். கோபி ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கான், இன்னும் கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும். ராதிகா பிரிஞ்சு போனதை கோபியால் ஏற்றுக்க முடியல. நீ வீட்டில் இருந்து வேலை செய், இல்லைனா நீ வேலி வெளியே எங்கேயும் போகாமல் கோபி கூடயே தான் இருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அந்த சமயம் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்த ஜெனியும், என்ன செழியா நீ வேலைக்கு கிளம்பலையான்னு கேட்க, இல்லை பாட்டி தான் சொன்னாங்க இப்போ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், அப்பா கூடயே இருக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்ல உடனே ஜெனி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ என்ன நினச்சிட்ருக்க, உண்மையாகவே வேலைக்கு போறியா இல்லையா? இப்போதான் அங்கிள் நல்லா ஆயிட்டாரே, அதனால தானே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வீட்டில் இருக்கும்போதே இப்படி செய்கிறாருன்னா இனி அங்கிளை என்னைக்கும் திருத்த முடியாது. இவருக்கு சப்போர்ட்டாக வீட்டில் துணையாக இருக்கிறேன்னு சொல்கிற, அப்புறம் உன்னோட ஆஃபீஸ் வேலையெல்லாம் யார் பார்க்குறது? போதும் போதும், உங்கள் அப்பாவுக்கு நீ சப்போர்ட்டாக இருந்த வரைக்கும் போதும். உங்கள் அப்பா கூட இருந்து நீ எந்த தப்பும் செய்யாமல் இருந்தால் அதுவே எனக்கு நிம்மதி தான். முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன் வேலையை போய் பாரு. உங்கள் அப்பாவை பார்த்துக்க தான் உன் பாட்டி இருக்காங்கல்ல, நான் நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லி தானே இங்கே பாக்கியா ஆண்டி பேச்சை கூட கேட்காம கோபி அங்கிளை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க.
அப்புறம் என்ன, எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பா கூடயே இருந்துட்டு இருந்தா வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா? நம்ம குடும்பத்தை கவனிக்க வேண்டாமா என்ன? இதே மாதிரி என்னைக்காவது பாக்கியா ஆண்டிக்கு உதவி செஞ்சிருக்கியா? இல்லை அவங்க பக்கத்துல இருந்து என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டு தான் தெரிஞ்சிருக்கிறியா? இல்லை பண உதவி செஞ்சிருக்கிறியா? அதெல்லாம் உனக்கு பெருசாகவே தெரியாது. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது ஒன்றுனா மட்டும் பக்கத்துல இருந்து கவனிச்சுப்ப. நீ இப்போ ஆஃபீஸ்க்கு போயே ஆகணும். உங்கள் அப்பாவை பார்த்துக்க உங்கள் பாட்டி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியா ஆண்டிக்கு சப்போர்ட் பண்ணாலே நீங்கள் என்ன பேச்சு பேசுகிறீங்க எல்லாரும், இனி நான் இதெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்கே ஜெனி மேலே ஜெனி இப்படி பேசினதால ஜெனி மறுபடியும் கோவப்படுவா, அப்பா கூட இருந்தால் பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு திரு திருன்னு செழியன் முழிக்கிறாரு. உடனே கோபியும், ஜெனி கோவப்படாதம்மா, செழியன் கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவான், நான் என்னை பார்த்துக்கிறேன் செழியா, நான் நல்லா தான் இருக்கேன், நீ கிளம்புப்பா வேலைக்குன்னு சொல்லி செழியனை வேலைக்கு அனுப்பிடுறாரு. இங்கே வந்து கோபியும் பாக்கியாவும் சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கோபியை பார்த்து ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டு ஹோட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. பாக்கியாவும் நம்ம மேலே ரொம்ப கோவமாக இருக்கா, தேவையில்லாமல் நான் வேறு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன், அதனால தான் வீட்டில் யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் ஜெனி பாக்கியான்னு வீட்டில் உள்ள எல்லாருமே கோவமாக தான் என்னை பார்க்குறாங்க, இன்னும் வீட்டில் இருக்கிறத விட பேசாமல் நம்ம பிஸ்னஸை போய் கவனிப்போம், ராதிகாவால் தான் நம்மளுக்கு ஒரு பிஸ்னஸ் கிடச்சிருக்கு, அதையும் பார்க்காம வீட்டிலேயே இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம வேலையை போய் பார்ப்போம்னு சொல்லி அங்கே க்ளவுட் கிச்சனுக்கு கிளம்புறாரு கோபி. அந்த சமயம் அங்கே வந்த ஈஸ்வரியும், என்ன கோபி எங்கே கிளம்பிட்ட, மறு மறுபடியும் ராதிகாவை பார்க்க போறியா என்ன அப்படின்னு கேட்க, அம்மா இல்லைம்மா நான் ராதிகாவை பார்க்க போகல, பிஸ்னஸை கவனிக்க வேண்டாமா, இப்போ நான் நல்லா ஆயிட்டேம்மா, வீட்டிலேயே இருந்தால் ராதிகா ஞாபகமாகவே இருக்குது, மறுபடியும் ராதிகாவை போய் பார்க்கணும் அப்படின்னு தோணுது, அதுக்கு பதிலாக பிஸ்னஸை போய் பார்த்து நான் அங்கே என்ன வேலை இருக்குன்னு கவனிச்சா கொஞ்சம் நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன்னு நினைக்கிறேம்மா, கொஞ்ச நாள் மட்டும் எனக்கு நான் வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் கோபி அப்படின்னு ஈஸ்வரி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலும் கோபி இங்கே ஈஸ்வரியை சமாளிச்சுட்டு தன்னுடைய பிஸ்னஸ்க்காக வெளியில் கிளம்பிடுறாரு. கோபி வெளியில் போனதுக்கப்புறமா இங்கே இப்போ ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என் பையன் கோபியை கண்டிப்பாக வந்து ராதிகா கூட ஒன்று சேர விடக்கூடாது, கோபி சந்தோஷமாக பாக்கியாவோட வீட்டில் இருந்தால் அதுவே போதும், கோபியோட நிலமையெல்லாம் நான் புரிஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா கோபியவும் பாக்கியாவையும் எப்படியாவது ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போன கோபியும் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்டலாம் பேசிட்டு அங்கே அவங்க என்னெல்லாம் வேலை செய்கிறாங்கன்னு கூட கவனிக்க முடியாமல் இங்கே ராதிகாவை பற்றியே யோசிக்கிறாரு. ராதிகா இப்படி என்னை வேண்டான்னு சொல்லிட்டாலே, தனியாக போய் இருக்கணும்னு முடிவெடுத்துட்டாலே ராதிகா, பேசாமல் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போமா, ஃபோன் பண்ணி பேசினா ராதிகா கொஞ்சமாவது என்னை பற்றி நினைப்பால, நானும் ராதிகாவும் ஒன்று சேர ஏதாவது வாய்ப்பு இருக்குமான்னு தெரியலையே, ராதிகாவோட மனசை எப்படி மாற்றுறது அப்படின்னு ராதிகாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாரு கோபி. வேற வழி இல்லாமல் ராதிகா கிட்ட பேசி ஆகணும். ஆஃபீஸ்க்கு போனாலும் ராதிகா நம்மளை கண்டுக்க மாட்டா, முதல்ல ஃபோன் பண்ணி பேசுவோன்னு கோபி ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் ரா கோபி தான் ஃபோன் பண்ணுறாருன்னு தெரிஞ்ச ராதிகாவும் கோவத்தில் ஃபோனை எடுக்காமலே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கோபி புரிஞ்சுக்கிறாரு, அப்போ ராதிகாவுக்கு என்கிட்ட பேசக்கூட பிடிக்கல, நான் ஃபோன் பண்ண மாட்டேனான்னு நினச்சிட்டு இருந்த ராதிகா இப்போ நான் ஃபோன் பண்ணுறதே தப்புன்னு நினைக்கிறாள், அப்போ நான் கண்டிப்பாக ராதிகா கூட ஒன்று சேர வாய்ப்பே இல்லை போல அப்படின்னு கண் கலங்கி தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போன கோபி அழ ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயம் இங்கே கோபியை பார்க்கறதுக்காக அவருடைய ஃப்ரெண்டு செந்தில் வரவும் செந்திலை பார்த்த உடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. நான் ஃபோன் பண்ணால் கூட ராதிகா ஃபோன் எடுத்து பேச மாட்டேங்கிறா, அப்புறம் எப்படி நான் ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும்? ராதிகா இப்படி மனசு மாறுவா, என்னை இப்படி தனியாக என்னை விட்டு பிரிஞ்சு போவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது செந்தில் சொல்கிறாரு, எல்லா தப்பும் செஞ்சது நீ தான் கோபி, மறுபடியும் நீ ட்ரிங்க்ஸ் பண்ணாத, அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கோ, கொஞ்ச நாள் அமைதியாரு, உன் வேலையை நல்லபடியாக பாரு, நீ முன்னேறினா அதுவே ராதிகாவுக்கு நீ தரக்கூடிய ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தனா அது உனக்கும் சரிப்பட்டு வராது, உன்னுடைய வாழ்க்கைக்கும் இது சரியே கிடையாது. நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன் கோபி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியோட ஃப்ரெண்டு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கோபி ராதிகாவை பற்றி நினச்சிக்கிட்டு தன்னுடைய ஹோ ரெஸ்டாரண்ட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அழுதுகிட்டே கோபி ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கும் வராமல் தன்னுடைய ரெஸ்டாரண்ட்லேயே இருக்கிறாரு கோபி. வீட்டில் இருக்க ஈஸ்வரி, என் பையன் கோபி வெளியில் போய் ரொம்ப நேரம் ஆகுது, ஏதோ வேலைன்னு போனான், ஆனால் இன்னும் வீட்டுக்கு வரலையே, என்ன ஆச்சோ தெரியல, இதுக்கு தான் கோபியை வெளியிலலாம் போக வேண்டாம், வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுன்னு சொன்னேன், ஆனால் கோபி இன்னும் வீட்டுக்கு வரலையே, எப்போ வருவான்னு தெரியல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு கோபி வீட்டுக்கு வராததுனால ஈஸ்வரி ரொம்ப பதட்டமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயம் ரெஸ்டாரண்ட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த பாக்கியாவும் ஏன் அத்தை ஏதோ பயந்த மாதிரி பதட்டமாக இருக்கிறாங்க அப்படின்னு என்ன ஏதுன்னு ஈஸ்வரி கிட்ட போய் கேட்குறாங்க. அத்தை நான் வேணும்னு உங்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு பாக்கியா கேட்க, அதுக்கு உடனே ஈஸ்வரியும் உனக்கு எங்களை பற்றி தான் அக்கறையே இல்லையே பாக்கியா, அப்புறம் என்ன என்கிட்ட வந்து காஃபி வேணுமா, சாப்பிட ஏதாவது செஞ்சு தரட்டான்னு கேட்குற, நான்லாம் பார்த்துக்கிறேன், நானே கோபி இன்னும் வீட்டுக்கு வரலன்னு பார்த்துட்ருக்கேன், இதில் வேற காஃபி ஒன்றும் எனக்கு தேவையில்லை, நீ போய் உன் வேலையை பாரு, உனக்கு உன் பிஸ்னஸ் மட்டும்தானே முக்கியம் அப்படின்னு சொல்லவும், ஆமாத்த எனக்கு பிஸ்னஸ் மட்டும்தான் முக்கியம், நான் போய் கிச்சனில் வேலையை பார்க்குறேன், நீங்கள் உங்கள் பையன் வராரான்னு பார்த்துட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பாக்கியா. அந்த சமயம் செழியன் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வராரு. அங்கே வந்த உடனே ஈஸ்வரி கிட்ட கேட்குறாரு, பாட்டி அப்பா எங்கே ரெஸ்ட் எடுக்கிறாரான்னு கேட்க, செழியா என்னன்னு சொல்கிறது, என் பேச்சை கேட்காம கோபி வெளியில் பிஸ்னஸை பார்க்க போகிறேன்னு கிளம்பி போயிட்டான், இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வரல, நீ ஏன் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்ட அப்படின்னு சொல்ல, அப்போ ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே, அப்பா எங்கே இருக்காங்கன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் பண்ணாலும் கோபி எடுக்க மாட்டேங்கிறான், எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, நீ வேணும்னா இங்கே கோபியோட ரெஸ்டாரண்ட்டில் போய் பார்க்குறியா? கோபி ஏற்கனவே ராதிகாவை நினச்சி ரொம்ப அழுதுட்டு இருந்தான், இப்போ தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் என்ன செய்கிறான்னு தெரியல, நீ போய் பார்த்து கோபியை சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா அப்படின்னு செழியன் கிட்ட சொல்ல, வீட்டுக்கு வந்த செழியனும் உடனே ஈஸ்வரியோட பேச்சை கேட்டுக்கிட்டு கோபியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போறாரு. கோபியை சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், அப்பாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு செழியனும் கிளம்பி போறாரு. செழியன் கோபியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அங்கே தேவையில்லாமல் இங்கே கோபியும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அப்பா என்னப்பா உங்களுக்கு ஏற்கனவே முடியலன்னு ஹாஸ்பிட்டலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டுருக்கோம், நீங்கள் என்னடானா இதெல்லாம் தேவையாப்பா, நீங்கள் இப்படி வரீங்கன்னு பாட்டிக்கு தெரிஞ்சால் எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க, ஏன்பா இப்படி செய்கிறீங்க? நீங்கள் அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் நீங்கள் இப்படி சந்தோஷமே இல்லாமல் இருக்கீங்களேப்பா அப்படின்னு செழியன் கேட்க உடனே கோபியும் அழுதுகிட்டே, நான் எப்படி செழியா சந்தோஷமாக இருக்க முடியும்? அதான் ராதிகா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாளே, அவகிட்ட மன்னிப்பு கேட்டு ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினச்சா ராதிகா என்னை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. நான் பெரிய தப்பு பண்ணதான் நினைக்கிறா ராதிகா. அப்போ பாக்கியாவோட வீட்டுக்கு ராதிகா வந்தப்ப அவளை நான் நல்லா தானே பார்த்துக்கிட்டேன். ஆனால் என்னன்னே தெரியல, ராதிகா இப்படிலாம் செய்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. ஃபோன் பண்ணால் கூட ராதிகா என்கிட்ட பேச மாட்டேங்கிறா. நான் தான் எல்லா தப்பும் செஞ்சுட்டேன், அதனால தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை அப்படின்னு செழியன்கிட்ட சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. அதுக்குடனே செழியனும், அப்பா யாருக்கு தான்ப்பா பிரச்சனை இல்லை, என்ன கூட தான் ஜெனி திட்டிக்கிட்டே இருக்கா, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், உங்களுக்கு துணையாக இருக்கேன்னு ஜெனிக்கு அதெல்லாம் பிடிக்காம என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கா. அம்மாவுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறேன்றது ஜெனிக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே உள்ள பாசத்தில் நான் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறேன்றதை பார்த்து ஜெனி ரொம்ப கோவப்படுறா. வர வர எனக்கு கூட வீட்டுக்கு போகவே பிடிக்கலப்பா, என்ன செய்யனே தெரியலன்னு சொல்ல, அப்போ நீயும் இதெல்லாம் எடுத்துக்கோ, நீயும் ட்ரிங்க்ஸ் பண்ணு, எனக்கும் மனசு வேதனையாக இருக்குது, உனக்கும் மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அங்கே செழியனும் வேறு வழி இல்லாமல் கோபிக்கிட்ட பேசிகிட்டே இங்கே நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் ஆச்சு வாங்கப்பா போகலாம் அப்படின்னு கோபியும் செழியனும் அங்கே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ரொம்ப நேரம் கழித்து வீட்டுக்கு வராங்க. இங்கே ஜெனியும் செழியன் வீட்டுக்கு வந்திருக்கான், ஆனால் எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, கோபியை கூட்டிகிட்டு வர்றதுக்காக தான் செழியன் போயிருக்கான், நீ கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜெனிக்கு ரொம்ப கோவம் வருது. வீட்டுக்கு வந்த செழியனை எதுக்காக கோபி அங்கிளை கூட்டிகிட்டு வர அனுப்பணும், வேலைக்குன்னு போக தெரிஞ்ச கோபி அங்கிளுக்கு வீட்டுக்கு வர தெரியாதா என்ன அப்படின்னு ஜெனி ரொம்ப கோவமாவே இருக்கிறாங்க. நேரம் கழிச்சு கோபியும் செழியனும் நடக்க கூட முடியாம அங்க வீட்டுக்குள்ள வரதை பார்த்துட்டு ஒரு பக்கம் பாக்கியா, ஜெனி, ஈஸ்வரின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ரெண்டு பேரும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டுல வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. அத்தை என்னத்தை இதெல்லாம், உங்க பையன்தான் தேவையில்லாத வேலையை செய்யறாருன்னா இப்ப செழியனையும் இப்படி செய்ய வச்சிருக்காருன்னா ஏன் இப்படிலாம், உங்க பையனே வீட்டுக்கு வந்திருப்பாரு, நீங்க எதுக்கு செழியனை அங்கே அனுப்பணும் அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. உடனே ஜெனியும், இதுக்கு தான் நான் சொன்னேன், கோபி அங்கிள் வீட்டில் இருந்தா செழியனும் அவரை மாதிரியே தான் மாறுவான்னு, அதே மாதிரி இவனும் செய்ய ஆரம்பிச்சிட்டான், இப்போ மறுபடியும் நான் தான் அழுதுட்டு நிற்கணும் அப்படின்னு ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே ஜெனி சொல்கிறாங்க. அங்கே வந்த கோபியும், ஜெனிமா நீ கோவப்படாத, நீ செழியனை திட்டாத, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் வேணா மன்னிப்பு கேட்குறேன், நாங்கள் ரெண்டு பேரும் முதல்ல ரெஸ்ட் எடுக்கிறோம், நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க போயிடுறாரு. ஆனால் ஜெனி பாக்கியான ரெண்டு பேரும் மனசு ரொம்ப வேதனைப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்ச உடனே எப்பயும் போல் இங்கே காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து ஜெனி கொடுக்கும்போது இங்கே ஜெனி கோவமாக இருக்கிறத கோபி கவனிக்கிறாரு. ஜெனியை கூப்பிட்டு மெதுவாக பேச பார்க்குறாரு. ஜெனிமா நீ என்னை மன்னிச்சிரு, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நீ செழியன் மேலே கோவப்படாத அப்படின்னு சொல்லும் போதே அங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன நீ ஜெனிக்கிட்டெல்லாம் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்ல, ஏன் பாட்டி என்கிட்ட க மன்னிப்பு கேட்டால் என்ன தப்பு இருக்குது? தப்பு செஞ்சதெல்லாம் உங்கள் பையன் கோபி தானே அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க ஜெனி. இதுக்கு தான் பாட்டி நான் ஏற்கனவே சொன்னேன், உங்கள் பையன் கோபியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராதிங்க, பாக்கியா ஆண்டி சொல்கிறது தான் சரி, ராதிகா வீட்டுக்கே கோபி அங்கிளை அனுப்பி வைங்கன்னு. இப்போ பார்த்தீங்களா, உங்கள் பையன்தான் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வராரு, எதை பற்றியும் யோசிக்காம அவருடைய சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்னு இருக்கிறாருன்னா, அதே மாதிரி செழியனையும் உங்கள் பையன் கோபி மாற்றிட்டார்ல, அப்போ செழியன் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்களா? அதுக்காக தான் உங்கள் பையனோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறீங்களா கோபி அங்கிள் அப்படின்னு சொல்லி கோபியை கேள்வி கேட்குறாங்க ஜெனி. இங்கே கோபியால் பதில் பேச முடியாமல், அதான் மன்னிச்சிரு மன்னிச்சிரு ஜெனின்னு சொன்னேனேம்மா, மன்னிப்பு கேட்டேனே, அப்புறம் எதுக்கு இந்த சின்ன விஷயத்த பெருசாக்குற அப்படின்னு கோபி கேட்கும்போது, எது சின்ன விஷயம்? உங்களுக்கு தான் இது சின்ன விஷயம். குடும்பம் இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாமல் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எவ்வளவோ பிரச்சனை செஞ்சீங்க, அதெல்லாம் உங்களுக்கு சின்ன விஷயம். ஆனால் எனக்கு இங்கே செழியன் தான் என்னுடைய வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது உங்களை பார்த்து தான் நீங்கள் செஞ்சதையே தான் இங்கே செழியனும் செய்கிறான். நீங்களும் இங்கே ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு இந்த குடும்பத்தை அவமானப்படுத்துனீங்க. அதே மாதிரி செழியனும் என்னை பற்றி யோசிக்காமல், என் வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் அந்த மாலினி தான் முக்கியம்னு போனான். இப்போ என்னடானா மறுபடியும் திருந்தி இருக்கிற செழியனை நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண வைக்கிறீங்க. ஏன் என் வாழ்க்கையை நான் சந் செழியன் கூட சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்ததுனால தான் நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு பாக்கியா ஆண்டிக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். அதை பற்றிலாம் யோசிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு இங்கே வந்து இருக்க போய் இப்போ செழியனோட நிலைமையை பாருங்கள். ஆஃபீஸ்க்கு கூட போக முடியாமல் அவன் பாட்டுக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கான். எங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, உங்களால் எங்களுக்கு உதவி செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு ராதிகா கூட போய் நீங்கள் இருந்திருக்கலாம்ல. இந்த வீட்டில் இருந்து யாராவது உங்களால் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்குமா? நீங்கள் எப்போ தான் வீட்டை விட்டு வெளியில் போவீங்கன்னு இருக்குது அப்படின்னு இங்கே கோபியை வெளுத்து வாங்குறாங்க ஜெனி. இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்ப கோவமாக எப்பயும் போல கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ஜெனி இதெல்லாம், நீயும் அந்த பாக்கியா மாதிரியே கோபியை வீட்டை விட்டு அப்போ வெளியில போக சொல்றியான்னு கேட்குறாங்க. நீயும் வர வர பாக்கியா மாதிரியே மாறிக்கிட்டே இருக்க ஜெனி, நீ பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு ஈஸ்வரி கோவமா பேச, அதுக்கு ஜெனியும் நான் பேசுறதுல எந்த தப்பும் இல்லை, செழியனுக்கு இவர் ஒன்றும் ஒரு நல்ல அப்பாவா இல்லை, அப்படி இருந்திருந்தா செழியன் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் சேர்ந்து தேவையில்லாமல் என் குடும்பத்துலேயும் பிரச்சனை செய்கிற கோபி இன்னும் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? பாக்கியா ஆண்டி எடுத்த முடிவில் எந்த விதமான தப்பும் இல்லை. உங்கள் பையன் கோபியை முதல்ல வெளியில் போக சொல்லுங்கள், ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ சொல்லுங்கள். அதை விட்டுட்டு கோபியவும் ராதிகாவையும் பிரித்து இந்த வீட்லேயே உங்கள் பையன் கோபியை தங்க வச்சா மறுபடியும் எனக்கும் செழியனுக்கும் இப்படி தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே இவரால் நான் நிறைய பிரச்சனையவும் அனுபவிச்சுட்டேன், போதும் பாட்டி போதும் அப்படின்னு சொல்லி இன்னும் கோபிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நல்லா திட்டிடுறாங்க. இதை பார்த்துட்டு பதில் பேச முடியாமல் ஒரு பக்கம் கோபி, இன்னொரு பக்கம் ஈஸ்வரின்னு பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. உடனே பாக்கியாவும் சரியாக பேசின ஜெனி, இனியாவது கோபிக்கு புரிஞ்சு அவரே வீட்டை விட்டு வெளியில் போனால் நல்லது தான். இல்லை என் அம்மா பேச்சை தான் கேட்பேன்னு இங்கேயே இருந்தால் அப்புறம் நானே வெளியில் போக சொல்ல வேண்டிய நிலமை வந்துடும், பார்த்துக்கோங்க அப்படின்னு கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இங்கே ஜெனிக்கு சப்போர்ட் பண்ண பாக்கியாவும் அங்கே கிளம்புறாங்க. உடனே கோபி நினைக்கிறாரு, என்னால் செழியனோட வாழ்க்கையிலையும் பிரச்சனை வரும்னு ஜெனி நினைக்கிறா, நான் ஒரு நல்ல அப்பாவே இல்லைன்னு ஜெனியே சொல்லிட்டா. இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் இருந்தால் யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, சீக்கிரமாக பாக்கியாவோட வீட்டிலேருந்து வெளியில் போய் ஆகணும் நினைக்கிறாரு கோபி.